துபாயில் நடைபெற்ற சர்வதேச யோகாசன போட்டியில் gummidipoondi ஸ்ரீ சங்கரி யோகா பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தை சேர்ந்த மாணவர்கள் 18 பதக்கங்களை வென்றனர்.
ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு உட்பட்ட துபாய் நகரில் 10வது சர்வதேச யோகாசன போட்டிகள் இந்த மாதம் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் நடைபெற்றது.
SGS international yoga foundation, Dubai Jain அறிவுசார் அமைப்பு,
உலக யோகாசன அமைப்பு இணைந்து நடத்திய போட்டிகளில்
India, England, Pakistan, Singapore, Malaysia, Hong Kong, Japan, Thailand உள்ளிட்ட 20 நாடுகளிலிருந்து 400க்கும் மேற்பட்ட யோகா போட்டியாளர்கள் பங்கேற்றனர். வயது வாரியாக ஆண்கள் பெண்களுக்கு நடைபெற்ற இந்த யோகாசன போட்டியில் கும்மிடிப்பூண்டியில் உள்ள ஸ்ரீ சங்கரி யோகா பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தை சேர்ந்த 18 பேர் இந்தியா சார்பில் பங்கேற்ற அணியில் இடம் பிடித்திருந்தனர். இதனிடையில் தொடர்ந்து நடைபெற்ற இந்த சர்வதேச யோகா போட்டியில் ஸ்ரீ சங்கரி யோகா பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பயிற்சியாளர் சந்தியா, யோகா மாணவர்கள் லக்ஷயா, மைத்ரா, ஹேமஸ்ரீ, மகிழவன், யுவன் ஆகிய 6 பேரும் அவரவர் வயது பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றனர். அதே போன்று பிரகதி, அரினிதா, ஜீவிகா, சஞ்சனா, அஸ்வின், பிரதீபன் ஆகியோர் வெள்ளிப் பதக்கங்களும், அம்ருதா, இந்துஸ்ரீ, நான்சி, திருசீவபூரணி, ஜோஷிகா, ஜோஷிதா ஆகியோரும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். தொடர்ந்து திங்களன்று நாடு திரும்பிய அனைவரையும் gummidipoondi ஒன்றிய குழு தலைவர் KMS Sivakumar Chennai Meenambakkam விமான நிலையத்தில் மலர் கொத்து தந்து வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து கும்மிடிப்பூண்டிக்கு வந்த யோகா சாதனையாளர்களுக்கு அங்கு உற்சாக வரவேற்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. gummidipoondi ஒன்றிய குழு தலைவர் KMS Sivakumar, AIADMK நிர்வாகி MSS Saravanan மற்றும் gummidipoondi பொதுமக்கள் ஒன்று திரண்டு அங்கு யோகா சாதனையாளர்களுக்கு வரவேற்பை ஏற்பாடு செய்திருந்தனர். தொடர்ந்து வேனிலிருந்து இறங்கிய யோகா சாதனையாளர்களை பேண்டு வாத்தியங்கள் முழங்க அனைவரும் வரவேற்ற நிலையில் gummidipoondi ஒன்றிய குழு தலைவர் KMS Sivakumar அனைவருக்கும் சால்வை மாலை அணிவித்து இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேண்டு வாத்தியங்கள் முழங்க பொதுமக்கள் அனைவரும் யோகா சாதனையாளர்களை 2 கிலோமீட்டர் வரை ஊர்வலமாக கொண்டு சென்றனர். பின்னர் அவர்கள் அனைவருக்கும் கும்மிடிப்பூண்டியில் உள்ள ஸ்ரீ சங்கரி யோகா பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் ஆரத்தி எடுத்து பொதுமக்கள் அனைவரையும் வரவேற்றனர். இந்திய நாட்டிற்கு மட்டுமல்லாது கும்மிடிப்பூண்டிற்கும் பெருமை சேர்த்த இந்த 18 யோகா சாதனையாளர்களை gummidipoondi பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டி வரும் நிலையில் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றது.
யார் எம்எஸ்எஸ் பாத்தியா?